புனித யோவான் எழுதிய இரண்டாம் திருமுகம், அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் நான்கு முதல் ஒன்பது வரை. தந்தையிடமிருந்து நாம் பெற்ற கட்டளைப்படி உம்முடைய பிள்ளைகளுள் சிலர் உண்மைக்கேற்ப நடப்பது கண்டு நான் பெரும் மகிழ்ச்சியுற்றேன். பெருமாட்டியே, நான் இப்பொழுது உம்மிடம் கேட்டுக்கொள்வது இதுவே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோம். இதை நான் ஒரு புதிய கட்டளையாக எழுதவில்லை, இது தொடக்கத்திலிருந்தே நமக்குள்ள கட்டளை. நாம் அவருடைய கட்டளைப்படி வாழ்வதில் அன்பு அடங்கியுள்ளது. அந்த கட்டளை நீங்கள் தொடக்கத்திலிருந்து கேட்டறிந்ததுதான். அதை கடைபிடித்து வாழுங்கள். ஏனெனில் ஏமாற்றுவோர் பலர் உலகில் தோன்றியுள்ளார். இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை இவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இவர்களே ஏமாற்றுவோர், எதிர் கிறிஸ்துகள். உங்கள் உழைப்பின் பயனை இழந்து விடாமல் முழு கைமாறு பெற்றுக்கொள்ள கவனமாயிருங்கள். கிறிஸ்துவின் போதனையில் நிலைத்திராமல் வரம்பு மீறி செல்வோர் கடவுளை கொண்டிருப்பதில்லை. அவர் போதனையில் நிலைத்திருப்போரிடமே தந்தையும் மகனும் இருக்கிறார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு வரை. நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல்தளத்தில் இருப்பவர் வீட்டிலுள்ள தம் பொருள்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம்.
அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தாம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தாம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்து கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நோவா காலத்தில் என்ன நடந்தது, லோத்து காலத்தில் என்ன நடந்தது, அவ்வாறே மானிட மகனுடைய வருகையிலும் நடக்கும். மானிட மகன் வருகையில் இருவர் வயலில் வேலை செய்து கொண்டிருப்பார்கள். ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் கட்டிலில் படுத்திருப்பார். ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் மாவரைத்துக் கொண்டிருப்பார்கள். ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். ஆக இவ்வாறு நடக்கும். அப்பொழுது நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டோம் என்றால் நமக்கு நல்லது, விட்டுவிடப்படுவோம் என்றால் சாத்தானுடைய கையிலே நாம் அகப்படுவோம். ஆகவே நாம் மானிட மகனுடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமென்றால் இப்பொழுதே நம்மையே நாம் தயாரித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆன்மீக வாழ்வை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பரிசுத்தமாக இருக்கிறோமா என்று என்பதை நாம் பார்க்க வேண்டும். கடவுளுக்கு ஏற்ற வாழ்வு, ஆண்டுடைய கட்டளையின்படி வாழ்ந்தோம் என்றால் இயேசு பரலோக பிதா நம்மிலே இருக்கிறார் என்று அர்த்தம் என்று முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். ஆக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை படித்து தியானித்து அதன்படி வாழ்ந்து இயேசு கிறிஸ்து வருகையிலே எடுத்துக் கொள்ளப்படுவோம். நரகத்திலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வோம். ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம், நன்றி ஆண்டவர், இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் காப்பாற்றுங்க ஆண்டவரே. சாத்தானுடைய கையிலிருந்து காப்பாற்றுவீராக, நரகத்திலிருந்து காப்பாற்றுவீராக, ஆசீர்வதிப்பீராக. நன்றி நன்றி இயேசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு ஊழியரையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த சத்தியத்தை ஆண்டவரே எல்லோரும் ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியக்காரரும் தைரியத்தோடு சொல்ல உதவி செய்யுங்க ஆண்டவரே. மக்களை நல்வழிப்படுத்த உதவி செய்யுங்க ஆண்டவரே. நன்றி இயேசுவே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless all of you. Amen.